எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 4, எண்களை ஒப்பிடுவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியா தனித்தனியா கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1, பெரிய எண் சிறிய எண். 3 நிலை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் வகையில நுழையும் முன் பகுதியானது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம்.
ஆசிரியர் மாணவர்களை பெரியவை சிறியவைன்னு இரண்டு குழுவா பிரிப்பாங்க. அதுல ஆசிரியர் ஒரு விலங்கின் பெயரை சொல்லும்போது பெரியவை குழு ஏதாவது ஒரு பெரிய விலங்கின் பெயரை சொல்லணும். சிறியவை குழு அதை விட சிறிய விலங்கின் பெயரை சொல்லணும். இப்படி விளையாடும் போது காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் பற்றி நாம அந்த குழந்தைகிட்ட பேசலாம்.
கற்றலின் தருணம்.
மலர்நிலை மாணவர்கள் ஒன்றுகள், பத்துகள் மற்றும் நூறுகள் வட்டத்துல பாட்டில் மூடிகளை வீசி அதன் மூலமா 3 இலக்க எண்களை உருவாக்கி அந்த எண்களை ஒப்பிட்டு பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை கண்டறிவாங்க. கூடவே மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் ஐஸ் குச்சியை வச்சு பெரிய எண், சிறிய எண் மற்றும் சம குறியீட்டை உருவாக்க கத்துக்கிறாங்க. இதே செயல்பாட்டை மொட்டு நிலை மாணவர்கள் 2 வட்டங்களை பயன்படுத்தி 99 வரையிலான எண்களுக்கும், அரும்பு நிலை மாணவர்கள் ஒரே ஒரு வட்டத்தை மட்டும் பயன்படுத்தி 9 வரையிலான எண்களுக்கும் பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை கண்டறிய தெரிஞ்சுக்கிறாங்க.
செய்து மகிழ்வோம் 2.
பெரிய எண் மற்றும் சிறிய எண் ஒப்பிடுதல். மாணவர்களை புளிய விதைகள், மணிகள் அல்லது கற்கள் போன்ற சூழலில் கிடைக்கும் எளிய பொருள்களை சேகரித்து குவியலாக வைக்கச் செய்யணும். அரும்பு நிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவில் இருந்தும் ஒருவரை முன்னே அழைத்து ஆசிரியர் எடுக்கலாம் என்று கூறியதும் 2 மாணவர்களும் ஒரு கையால் தங்களால் அள்ள முடிந்த அளவு விதைகளையோ அல்லது மணிகளையோ அள்ளிக்கொள்ளணும். உடனே 2 மாணவர்களும் தங்கள் கைகளில் உள்ள விதைகளை தெரியாதபடி கைகளை மூடிக்கொள்ளணும். மாணவர்கள் எடுத்த விதைகளின் எண்ணிக்கை மற்றும் எந்த அணி மாணவர் அதிகமான எண்ணிக்கையில் எடுத்திருப்பார் என்பதை 2 குழுக்களையும் கணித்து கூற சொல்லணும்.
பிறகு ஆசிரியர் எண்ணலாம் என்று கூறியவுடன் இரண்டு மாணவர்களும் தங்கள் கையில் உள்ளவற்றை எண்ணி கரும்பலகையில் எழுதணும். சரியாக கணித்த குழுவினை பாராட்டி அடுத்த இரண்டு மாணவர்களை கொண்டு விளையாட்டை தொடரணும். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை அவ்விரண்டு எண்களுக்கு இடையே குறியீட்டை வரைந்து ஒப்பிட்டு காட்ட செய்யணும். மேலும் அந்தந்த நிலைக்கு ஏற்ப தேவையான எண்ணிக்கையிலான விதைகளை பயன்படுத்தி கொள்ளணும் என்பது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு.
செய்து மகிழ்வோம் 3.
மாணவர்கள் முன்னி, தொடரி மற்றும் இடைப்பட்ட எண் ஆகியவற்றை தெரிஞ்சுக்குவாங்க. முதல்ல அரும்பு நிலை மாணவர்கள் எண் பதக்கங்களை அணிஞ்சுக்கிட்டு 1 முதல் 9 வரையிலான எண்கள்ல முன்னி, தொடரி, இடைப்பட்ட எண்ணை கற்றுக் கொடுக்கும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு ஈரிலக்க, மூவிலக்க எண்களை பயன்படுத்தி முன்னி, தொடரி, இடைப்பட்ட எண்ணை கற்றுக் கொடுக்கும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.
செய்து மகிழ்வோம் 4. மூன்று நிலை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் வகையில் நுழையும் முன் பகுதியானது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம்.
மாணவர்களை குச்சிகளை உயரத்துக்கு ஏற்ப சிறியதிலிருந்து பெரியதாகவும் பெரியதில இருந்து சிறியதாகவும் அடுக்கி அதை உற்று நோக்க செய்யணும்.
கருத்துருவாக்க தருணம்.
அரும்பு நிலை மாணவர்களுக்கு 9 வரையிலான எண்களின் வரிசை முறையையும், மொட்டு நிலை மாணவர்களுக்கு 99 வரையிலான எண்கள்ல தொடர்ச்சியான ஏதேனும் 10 எண் அட்டைகளை கொடுத்து அதற்கான வரிசை முறையையும் அமைக்க செய்யணும். அதே நேரத்துல மலர்நிலை மாணவர்களுக்கு ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசைக்கான செருகட்டையை பயன்படுத்தி செய்யும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.
செய்து மகிழ்வோம் 5.
இந்த செயல்பாடானது தரவரிசை எண்களுக்குரியது. அரும்பு நிலை மாணவர்களை 9 பேர் கொண்ட குழுக்களா பிரிச்சு விலங்குகளின் முகமூடிகளை அணிந்து நடை, சிலை என்கிற விளையாட்டு விளையாடி அதன் மூலமாக தரவரிசை எண்களை அறிமுகப்படுத்தணும். பிறகு மொட்டுநிலை மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை வலுப்படுத்தும் விதமாகவும், மலர்நிலை மாணவர்கள் தாங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையை வலுப்படுத்தும் விதமாகவும் அமைக்கப்பட்டிருக்கு.